யாசிக், சஸ்மிதா ரெடி. பால் எடுத்து வைங்க. தலையில் வச்சுட்டு வாங்க. யாசிக் தலையில் வச்சுட்டு வாங்க. ஆ வைங்க, தட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. தலையில் வச்சுட்டு வாங்க. இங்கே வாங்க சஸ்மிதா, அதில் எடுத்து வைங்க. அது உங்கள் பால். தலையில் வச்சுக்கோங்க. தலையில் வச்சுட்டு வாங்க. ஆ அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. தலையில் வச்சுக்கோங்க. தலையில் வச்சுட்டு வாங்க. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. தலையில் வைங்க. யாசிக் எல்லா பால் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? சஸ்மிதா போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. Yasik first, Sasmitha second. Sasmitha தலையிலே வைக்கல. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். வெற்றி, ஆருத்ரா ரெடி. பால் எடுத்து வச்சுட்டு வாங்க. பால் எடுத்து கப்பில் வச்சு தலையில் வச்சுட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. ஆருத்ரா வச்சுட்டு அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெற்றி, பால் வைங்க அதில். தலையில் வச்சுட்டு வாங்க. கப்பு தலையில் வச்சுட்டு வாங்க. தலையில் வைங்க வெற்றி. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெற்றி, பால் கப்பில் வச்சு தலையில் வச்சுட்டு வரணும். தலையில் வச்சுக்கோங்க. கப்பு தலையில் வச்சுக்கோங்க. வெற்றி, தலையில் வச்சுட்டு வாங்க. இன்னொரு பால் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. ஆருத்ரா எல்லா பாலும் கொண்டு வந்துட்டாங்க. வெற்றி ஒரு பால் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. தலையில் வச்சுட்டு வாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க. ஆருத்ரா ஃபர்ஸ்ட்டு, வெற்றி செகண்ட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சுஸ்மிதா, தவனிதா ரெடி. பால் எடுத்துட்டு வாங்க. கப்பில் வச்சு தலையில் வச்சுட்டு வாங்க. வெரி குட். வாங்க. ஆ அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க போங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. தலையில் வச்சுட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க.
Very good. Thavanitha first, Susmitha second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். கிருதிலையா, நித்யா ரெடி. பால் எடுத்துட்டு வாங்க. கப்பில் பால் வச்சு தலையில் வச்சுக்கோங்க. கிருதிலையா வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்தது எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்தது எடுத்துட்டு வாங்க. Very good. Krithi first, Nithya second. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.